உங்களுடைய கேட்டிருக்கேன். பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு தெரியும் இல்லையா? அதனால் வந்து நீங்கள் அங்கேருந்து வரவங்களே சொல்லிட்டீங்க. சென்னை சென்னை வந்துட்டு சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போவேன், குழந்தைக்கு நூற்றி எட்டு தேதி சொல்லுங்க, ஞாபகம் இல்லை. குழந்தைங்களோட பர்த்டே சொன்னீங்க, திரும்பி ரிட்டர்ன் கிளம்பிட்டு சொன்னீங்க, போய் சேர்ந்துட்டு சொன்னீங்க, ஃபேமிலியோட போகிறோம் சொன்னீங்க. அதனால தான் உங்களை வந்து கேட்டிருக்கேன்.
ஆகாஷ்.
கோவிந்தராஜ், பிரியங்கா சிஸ்டர், அதுக்கு போய் எதுக்கு மன்னிப்பு சிஸ்டர். ஆகாஷ் சிங்கர், ஹாய் அண்ணா அக்கா வணக்கம். வணக்கம் ஆகாஷ் சிங்கர்.
காணை காணை.
ஓ ஆகாஷ்
ஆகாஷ் ப்ரோ ஹாய், வாங்க வணக்கம் ஆகாஷ்.
ஹாய், ஹலோ வணக்கம் வணக்கம்.
ஏ இரவு வணக்கம்.
இனி இரவு வணக்கம்.
இன்னைக்கு என்ன இப்படி இருக்குது? ஆகாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க Akash bro.
Sound.
Akash bro.
Akash.
Dosa அக்கா, ஐயோ நம்ம வீட்லயும் தோசை தான் ஆகாஷ் ப்ரோ. வாங்க வணக்கம் விஷ்ணு பிரியா, கோவிந்தராஜ் அண்ணன், ஸ்ரீநாத் இருக்கா பாக்கல.
ஸ்ரீநாத் ஹாய், ஹலோ வணக்கம் வணக்கம் ஸ்ரீநாத்.
ஆமா ஸ்ரீநாத். ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க.
ஆகாஷ் தோசை அக்கா சூப்பர். ஐயோ நாங்கள் வந்து மூணு தோசை தான். விஷ்ணுபிரியா, கோவிந்தராஜ் அண்ணே which you sir message பண்ணாங்க அண்ணே, மெசேஜ்
ரிப்ளை ஆகிறதுக்கு
அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன், மெசேஜ் கவனிக்கவில்லை அண்ணே, இப்போதுதான் ஒர்க் முடித்துவிட்டு சாப்பிட்டு இருக்காங்களாம் அண்ணே. Okay super.
சொல்லுங்க.
அக்கா வாய்ஸ் பிரேக், voice break, voice break.
கேக்குதா? பிரேக்கா? இப்ப கேக்குதா சொல்லுங்க ஆகாஷ்.
இப்போ கேட்குதா சொல்லுங்க. நதிச கம்முனு இருப்பா.
இது பண்ணாத.
இதோ சாத்தி விடு, சாத்தி விடு, க்ளோஸ் பண்ணுப்பா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிடித்த படித்த வரிகளில் பிடித்த வரிகள். சாரி அர்ஜுன் ப்ரோ, நான் ஒரு மேற்படிப்புக்கு வேண்டிய ஒரு மாதம் படிக்க சென்றிருந்தேன். அதை வெற்றிகரமாக முடி
வெற்றி பெற்று விட்டேன்.
Super super super. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள்.
Super bro.
நீங்கள் வந்து மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள் ப்ரோ. Super bro.
படித்ததில் பிடித்த வரிகள் அதுதான். சாரி. நாட்கள் கடந்து போகலாம், நாட்கள் கடந்து போகலாம், வருடங்கள் கடந்து போகலாம், மணித்துளிகள் கடந்து போகலாம், ஏன் காதலும் கடந்து போகலாம். என்றும் கடந்து போகாமல் நிலையானது வார்த்தைகளை கொண்டு விளக்க முடியாத இரு உறவுகள் தாய் தந்தை மட்டுமே.
சூப்பர். திரும்ப சொல்லுங்க.
நாட்கள் கடந்து போகலாம், வருடங்கள் கடந்து போகலாம், மணித்துளிகள் கடந்து போகலாம், ஏன் காதலும் கடந்து போகலாம்.
கடந்து போகலாம்.
என்றும் கடந்து போகாமல் நிலையானது வார்த்தைகளை கொண்டு விளக்க முடியாத இரு உறவுகள் தாய் தந்தை மட்டுமே.
கரெக்ட். Super super super. அதே சூப்பர்.
இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தைகள் வந்து எந்த ஒரு வார்த்தையாலும் பிரிக்க முடியாது. யார் எப்படி இருந்தாலும் தாய் தந்தைகளை மட்டும் மறக்காதீங்க. ஏன்னா நம்ம ஒரு தாய் தந்தையா ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்மளுடைய தாய் தாய் தந் நம்மளுடைய தாய் தந்தைகள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, நம்மளை வளர்க்கறதுக்காக படிக்க வைக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை எத்தனை இன்னல்கள்லாம் வந்து சந்திச்சிருப்பாங்க அப்படின்றது தெரியுது.
அவங்களுடைய கஷ்டங்கள்.
அதனால வந்து யாரும் வந்து தாய் தந்தையை வந்து வெறுக்காதீங்க, சந்தோஷமா கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அர்ஜுன் நன்றி அண்ணா. அக்கா. ஓகே சூப்பர், அருமை அண்ணா.